மலேசிய நாட்டில் 235 ஆண்டு பழமை வாய்ந்த வரலாற்றை கொண்டுள்ள நெகிரி செம்பிலான் சிரம்பான் டெம்ப்ளர் அருள்மிகு ஸ்ரீ ராஜமுனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் மே 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. ஆலய தலைவர் விக்கி என்ற காளிமுத்து முன்னிலையில் சிரம்பான் புக்கிட் திம்போக் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தலைமை குருக்கள் பிரம்மஸ்ரீ ஆதி பிரம்மா பிரபுராம் தலைமையிலான 12 ஐயன்மார்கள் அடங்கிய குழுவினர் இந்த ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை வழிநடத்துவார்கள். காலை 7:45 மணிக்கு தொடங்கிய சிறப்பு யாக பூஜைகளுடன் தொடங்கும் இவ்விழாவின் நன்னீராட்டு குடமுழக்கம் அன்றைய தினம் காலை 10:30 மணிக்கு தொடங்கி 11:15 மணி வரை நடைபெறும் என பிரம்மஸ்ரீ பிரபுபரம் விண்வெளி மக்கள் டிவியிடம் தெரிவித்தார். இப்பெருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்த பெருமக்களுக்கு சிவ சின்னமான ருத்ராட்சம் வழங்கப்படும் என்றும் அருள்மிகு ராஜமுனீஸ்வரர் அருளாசியை பெற்று செல்ல பக்த பெருமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலய தலைவர் விக்கி அழைப்பு விடுத்தார். இப்பெருவிழாவில் சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினர், போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக், மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் மற்றும் பிரமுகர்கள் பலரும் வந்து கலந்து கொள்ள விரும்புகின்றனர் என அவர் குறிப்பிட்டார். இதன் கட்டுமான சிற்ப பணிகள் மிகவும் துல்லியமாகவும் நுட்பமான முறையில் மிகவும் அழகாக வர்ணமயமாய் வடிவமைத்தவர் தமிழ்நாடு சிவகங்கை ஸ்தபதியார் டி. சங்கரன் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓம் அரகர நம பார்வதி பதாகே அரகர
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
பேரன்பு சார்ந்த அன்பர் பெருமக்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். அடியனுடைய பெயர் விஜய் குருக்கள். ஐயாவுடைய பெயர் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை சர்வசாதகமாக இருந்து ஏற்று நடத்தக்கூடிய ஐயாவுடைய பெயர் ஆதி பிரம்ம பிரபுராம் குருக்கள் அவர்கள். அன்பர் பெருமக்களுக்கு தற்பொழுது முக்கியமான அறிவிப்புகள் என்னவென்றால், இந்த ஆலயமானது 235 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த JKRன்னு சொல்லக்கூடிய பொதுப்பணித்துறையினால் பராமரிக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்த ஆலயம் தற்பொழுது புதிய பொலிவுகளோடு திருப்பணிகளானது செய்யப்பட்டு நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை காலை கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழான்னு சொல்லக்கூடிய குடமுழுக்கு நன்னாட்டு பெருவிழாவானது நிகழ இருக்கிறது. அத்தனை அன்பு பெருமக்களும் தவறாது கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ ராஜமுனீஸ்வரனுடைய பரிபூர்ண அருளை பெற்றியுமாறு கேட்டுக்கொண்டு, இதற்குரிய பூர்வாங்க நிகழ்வுகளெல்லாம் நேற்று காலை மகா கணபதி வழிபாடுகளோடு துவங்கப்பெற்று தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இன்று மாலை முதல் கால யாக வேள்வியானது மாலை நிகழ இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாளை காலை வேளையிலே இரண்டாவது யாக கால வேள்விகளும், நாளை மாலை மூன்றாவது கால யாக வேள்விகளும், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எம்பெருமானுக்கு விசேடமான குடமுழுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. அத்தனை விதமான அன்பர் பெருமக்களும் தவறாது கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ ராஜமுனீஸ்வரருடைய பரிபூர்ண அருளை பெற்றியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜ முனீஸ்வரர் ஆலயத்தோட கும்பாபிஷேகம் வர ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி காலையில் 10லேருந்து 11:30 மணிக்குள்ளே நடக்கவிருக்கின்றது. தயவுசெய்து அனைத்து பெருமக்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலய கும்பாபிஷேகத்துக்கு இந்த ஒரு ஷார்ட்டான டைமில் நமக்கு நிறைய உதவிகளை செஞ்ச எல்லா பக்த பெருமக்களுக்கு என்னுடைய மனம் காந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தயவுசெய்து அனைவரும் வந்து இந்த கும்பாபிஷேகம் சிறப்பிக்குமாறு கலந்து கொண்டு பூஜையில் கலந்து கொண்டு மத்தியானம் வந்து அன்னதானமும் இருக்கின்றது, அதிலையும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.